வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி instant ragi aapam. எதையும் ஊற வைக்காமல் அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக ராகி மாவை வச்சு சூப்பராக ஆப்பம் எப்படி செய்யலான்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் kezhvaragu மாவு, அரை கப் வேக வைத்த சாதம், அரை கப் துருவிய தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் kezhvaragu மாவை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் வேக வைத்த சாதம், அரை கப் துருவிய தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம கெட்டிய மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். கடைசியாக அரை டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்த்து அதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கலந்த இந்த மாவை மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா வழுவழுப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வழுவழுப்பாக அரைச்சாச்சு. மிக்சி ஜாரையும் அலம்பி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ஆப்பம் சூப்பராக வரும். இப்போ மூடி போட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு பொங்க வச்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா பொங்கியிருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து அதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் இங்கே ஆப்ஷனல் தான். இப்போ ஆப்ப சட்டியில் மாவை நல்லா ஊற்றி நல்லா ஆப்பம் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதை மூடி போட்டு ரெண்டுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான ragi aapam தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.